காசு இருந்து என்ன சார் பலன்? அதை அனுபவிக்கணும்ல, அதுதான் வாழ்க்கை. தான் சம்பாதித்ததை தானும் அனுபவித்து தன் சந்ததிகளுக்கும் கொடுத்து அழகு பார்க்கணும் என்று நினைக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள். ரசனை இருக்கும் எப்பயுமே. ஏன்னா ராசியாதிபதி சுக்கிரன். ஒரு உடுத்துனா, ஒரு உணவு சாப்பிட்டால், ஒருத்தருக்கு பரிமாறினா, இந்த பாசம் வைத்தவர்கள் மீது பழகியதை நினைத்து அந்த பாசத்திற்கு ஏங்கக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசி. தேவகுரு பிரகஸ்பதி குரு பகவான். சுக்கராச்சாரியாருக்கு அசுரகுருவுக்கு தேவகுரு பகையாத்தானே வரும். அப்படின்னா உங்கள் ராசியாதிபதி சுக்கிரனுக்கு மீனத்துல உச்சம் பெறார், வீடு கொடுத்தவர் குரு பகவான். துலாத்துல நாங்க என்ன குறைச்சலா? குரு பகவானுடைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் எங்க ராசியில இருக்குல்ல. சமுதாயத்துல நீங்க உங்களுடைய திறமைகள் எல்லாம் காட்டுறதுக்கு வாய்ப்பில்லாத ஒரு நிலைகளை அப்படியே மாற்றி உங்கள் திறமைகளை வெளி உலகத்துக்கு கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு துலாத்துக்கு கிடைக்கும். ராசியை குரு பார்த்துறார். குரு வாழ்க, குருவே துணை. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று சரியாக பத்து முப்பத்தி ஆறு மணிக்கு பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறார். துலாம் ராசி குரு பகவானுடைய பெயர்ச்சி. காசு இருந்து என்ன சார் பலன்? அதை அனுபவிக்கணும்ல, அதுதான் வாழ்க்கை. தான் சம்பாதித்ததை தானும் அனுபவித்து தன் சந்ததிகளுக்கும் கொடுத்து அழகு பார்க்கணும் என்று நினைக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள். ரசனை இருக்கும் எப்பயுமே. ஏன்னா ராசியாதிபதி சுக்கிரன். ஒரு உடுத்துனா, ஒரு உணவு சாப்பிட்டால், ஒருத்தருக்கு பரிமாறினா, இந்த பாசம் வைத்தவர்கள் மீது பழகியதை நினைத்து அந்த பாசத்திற்கு ஏங்கக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசி. பாசத்தோடு பழகியவர்களுடைய பிரிவை தாங்க முடியாத ஒரு ராசி துலாம் ராசி. அசுரகுரு சுக்கிர பகவான், தேவகுரு பிரகஸ்பதி குரு பகவான். சுக்கராச்சாரியாருக்கு அசுரகுருவுக்கு தேவகுரு பகையாத்தானே வரும். அப்படின்னா உங்கள் ராசியாதிபதி சுக்கிரனுக்கு மீனத்துல உச்சம் பெறார், வீடு கொடுத்தவர் குரு பகவான். சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமான பூராட நட்சத்திரம் தனுசுல இருக்கே. பாருங்க எப்படின்னு பாருங்க. பகை கிரகம்னு சாஸ்திரம் சொல்லுது, பகைன்னு சொல்லுது. ஆனா நட்சத்திரம் தனுசுல இருக்கு. சுக்கிர பகவான் உச்சம் பெறாரு. துலாத்துல நாங்க என்ன குறைச்சலா? குரு பகவானுடைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் எங்க ராசியில இருக்குல்ல. அப்ப பாருங்க, இதெல்லாம் கிரகங்களுக்கு நட்சத்திரங்களுக்கு உண்டான உறவு. அப்படி பார்க்கும்போது எந்த கிரகமும் பகையும் இல்லை, எந்த கிரகமும் கெடுதலும் இல்லை. இருக்கின்ற ஸ்தானத்தை பொறுத்து நல்லவர் கெட்டவராக மாறலாம், கெட்டவர் நல்லவராக மாறலாம். அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் துலாமுக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி. கெட்டவர் நல்லது செய்யக்கூடிய ஒரு காலம்ங்க. யாரு கெட்டவர்? ராசிக்கு மூணு ஆறு கூடையவர் குரு பகவான்.
முயற்சி, இளைய சகோதரம், வீர தீர விளையாட்டு, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் ஒரு மூன்றாம் இடம் சொல்லுது. உங்களுடைய தனித்திறமைகளை சொல்லுது. வம்பு வழக்கு எதிரி யாருன்னு உங்களுக்கு காமிச்சு கொடுக்குற வீடு வந்து மீனம். அந்த அதிபதி குரு, துலாத்துக்கு ஆறாம் அதிபதி. எதிரி நல்லது செஞ்சால் எப்படி இருக்கும்? அப்போ எதிரி எங்கே இருந்தால் நல்லது தரும்? ஒன்பதாம் இடம் திரிகோண ஸ்தானத்தில் போய் குரு உட்கார்றார் மிதுனத்தில் துலாம் ராசிக்கு. அப்போ ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இதெல்லாம் குருவினுடைய ஸ்தான பலன்கள் சிறப்பு. துலா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு. எதிரியும் தலைவணங்கக்கூடிய காலம், எதிர்ப்பு விலகக்கூடிய காலம், எதிரிகளால் நன்மை பெறக்கூடிய காலம், கெட்டவன் நல்லது செய்யக்கூடிய ஒரு காலம். கெட்டவர் கெட்டவர்னா நான் குருவை கெட்டவர்னு சொல்லலை, கெட்ட ஸ்தானத்திற்கு அதிபத்தியம் பெற்ற குரு எந்த நிலையில் இருந்தாலும் அவருடைய பார்வை நல்லதை தருங்க. உங்களுடைய ராசியை குரு பார்க்குறார். துலாத்துல தான் இந்த வருஷம் குருவோட பார்வை பதியுது. வெளிச்சம். ஒரு இருட்டுக்குள்ள போகிறோம், புது பாதை, ஒரே இருட்டாக இருக்குது, என்ன எதிர்க்க என்ன இருக்குன்னு தெரியல, ரைட்டில் யார் இருக்காருன்னு தெரியல, லெஃப்டில் யார் இருக்கான்னு தெரியல. அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு வெளிச்சம் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக கூடவே வந்தால் எப்படி இருக்கும்? ஒருத்தர் லைட்டோடு வந்து வாங்க நான் வழிகாட்டுறேன் அப்படின்னு வந்தால் எப்படி இருக்கும்? உங்களுக்கு தெரிந்த நபர், அறிமுகமான நபர் அந்த பாதையில் வந்தால் எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு அதி உன்னதமான உணர்வு. ராசியை குரு பார்க்கும்போது உங்கள் ராசி மேலே ஒரு வெளிச்சம், பிரைட். சமுதாயத்தில் நீங்கள் மறைக்கப்பட்ட, சமுதாயத்தில் நீங்கள் உங்களுடைய திறமைகள் எல்லாம் காட்டுறதுக்கு வாய்ப்பில்லாத ஒரு நிலைகளை அப்படியே மாற்றி உங்கள் திறமைகளை வெளி உலகத்துக்கு கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு துலாத்துக்கு கிடைக்கும். ராசியை குரு பார்த்துறார், ரொம்ப நல்லது, மனசு சந்தோஷம். அடுத்து குருவோட பார்வை எங்க பதியுது? துலாம் ராசிக்கு மூன்றாம் இடம் தனுசு வீட்டில் குருவோட பார்வை பதியுது. ஏழாவது பார்வை மிதுனத்திலிருந்து. தைரியமா போட்டி பந்தயங்களிலே வெற்றி பெறுவது, பரிசு கேடயங்கள் பெறுவது, முயற்சிகள் பெறுவது, முயற்சிகளால் நல்ல லாபங்கள் அடைகிறது, உங்களுடைய கீழே உடன் பிறந்த சகோதரர்களால் நல்ல மேன்மைகள் பெறுறது, அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் வந்து பரிசு கொடுப்பது, மன சந்தோஷம் அடைவது, இது அத்துணையும் குரு பார்வையில் உங்களுக்கு நடக்கப்போகுது. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருப்பவர்கள், வெளிநாடு சென்றவர்கள் நல்ல பாக்கியங்களை பெற போகிறாங்க. சார், ஒன்பதுல குரு வரும்பொழுது நிறைய நன்மைகள் நடக்கும். ஊரை விட்டு ஓடுனாலும் ஒன்பதுல குரு இருக்கணும்னு சொல்றாங்களே, ராசிக்கு ஒன்பதுலே குரு பகவான் துலாம் ராசிக்கு இருப்பது அற்புதமான அமைப்பு. அடுத்து குருவோட பார்வை மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது ஒன்பதாவது பார்வையாக கும்பத்தில் பார்க்கிறார். துலாம் திற்கு ஐந்தாம் இடம் கும்பம். காற்று ராசியிலிருந்து குரு பகவான் கும்பத்தை பார்க்கிறார். ரொம்ப நல்லதுங்க. அஞ்சாம் இடத்தை ராசிக்கு அஞ்சா குரு பார்த்தார். நீண்ட நாட்களாக ஒரு பாசம் வச்சிருக்கிறீங்க, ஒரு அன்பு வச்சிருக்கிறீங்க. இவர் வாழ்க்கைக்கு எனக்கு துணையாக வந்தால் நல்லா இருக்கும், நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும், இந்த கணவர் எனக்கு அமையணும், என் காதலை நான் வெளிப்படுத்த வேண்டும், என் அன்பை நான் வெளிப்படுத்த வேண்டும், என் குழந்தைகள் என்னோட அன்பாக இருக்கணும், என் குழந்தைகள் மேலே என்னுடைய அன்பு ரொம்ப பாசமாக இருக்கேன் நான், அவங்க நல்லா இருக்கணும். சார் ரொம்ப நாளாக பூர்வ புண்ணியத்தில் ஒரு பிரச்சனை இருக்குங்க, பூர்வ புண்ணிய சொத்து கிடைக்குமா, பூர்வ புண்ணியம் நல்லா இருக்குமா, நான் புண்ணியத்தை தேடிக்கிறவனா? பாருங்க எப்படி பாருங்க, ராசிக்கு ஒன்பதுலே பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை ஒன்பதாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். ரொம்ப நல்லதுங்க. பஞ்சமஸ்தானம் அஞ்சாம் இடம் கும்பத்தை குரு பார்க்கறதுனால நிறைய நல்ல மனசுக்கு சந்தோஷமான விஷயங்களெல்லாம் துலாத்துக்கு உண்டு. சுய ஜாதகத்திலே நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்லா இருக்கும் பட்சத்தில் துலாம் அமோகமான வாழ்க்கையை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். குரு பகவானுடைய அருள் இருந்தால் எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலிருந்தும் வெளியில வரலாம். அதுலேயும் இன்னொரு ஒரு சூசகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராசிக்கு ஐந்திலே ராகு இருந்து புத்திர சோகங்களை புத்திர தோஷங்களை நமக்கு ஏற்படுத்துவாரா? சார் நான் ஒரு கர்ப்பிணி பெண்ணா இருக்கேன், கருவுல குழந்தை இருக்கு, வயிற்றுல குழந்தை இருக்கு, ஆரோக்கியமா பிறக்குமா? குழந்தைக்கு ஆயுள் நல்லா இருக்குமா? அஞ்சுல ராகு இருக்கே, ராசிக்கு அஞ்சுல ராகு இருக்கே, அந்த இடத்த குரு பார்க்கிறார். மே பதினாலிலே குரு பகவானுடைய பயிற்சி என்றால் மே பதினெட்டுலே ராகு பகவானுடைய பயிற்சி ஆன உடனே அந்த இடத்த குரு பார்த்தார். குழந்தை நல்லா ஆரோக்கியமா பிறக்கும், குழந்தை தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். அப்போ குருவை நீங்கள் கும்பிட்டுக்கிட்டே வர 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 ரொம்ப நல்லது. துலாம் ராசி குருவை எப்படி வழிபாடு பண்ணலாம்? உங்களுக்கு குரு அப்படின்னா வித்தையை கற்றுக் கொடுத்த, அது எந்த வித்தையாக இருந்தாலும் சரி, ஒரு வாகனம் ஓட்டுறதுக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாரு, ஒரு நீச்சல் பழகுறதுக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தார், ஒரு சைக்கிள் நான் சின்ன வயசில் எனக்கு சொல்லி கொடுத்தார் இவர் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் இருப்பவர்களுக்கு கூட சுக்கிரன் என்றால் ஆடை ஆபரணங்கள். இன்றைக்கி இருக்கிற விலைவாசியில் ஆபரணம் வாங்க முடியாது, ஆடை வாங்கி கொடுக்கலாம். தான தர்மமாக நீங்கள் அன்போடு கொடுக்கலாம். துளாராசிக்காரர்கள் குருவோட அருள் புண்ணியத்தை தேடிக்கலாம். ஒன்பதுல குரு இருக்கும்போது ஒரு கோவில் ஸ்தலங்களில் போய் கொடுக்கலாம், எந்த கோவிலுக்கு வேணாலும் போகலாம். மறக்காம நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் யோக நிலை தட்சிணாமூர்த்தியையும் நீங்கள் கும்பிட்டு வர வேண்டும். உங்களுக்கு புதனுடைய வீட்டில் குரு பகவான் இருக்கிறதுனால ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் மகாவிஷ்ணுவினுடைய ஸ்தலத்தில், அது என்ன குருவோட நல்ல மகாவிஷ்ணுவை போய் கும்பிடுங்க அப்படின்னு சொல்கிறோம்னா, துலாம் ராசி பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனுடைய வீட்டிலே குரு இருப்பதனால மகாவிஷ்ணுவை போய் வழிபாடு பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ஆழ்வார்களை நீங்கள் வழிபாடு செய்து வர வேண்டும். உதாரணமாக ஸ்ரீரங்கம் சென்றால் அங்கே இருக்கக்கூடிய ராமானுஜர் ஐயாவை வழிபாடு செய்யலாம்.
ஆழ்வார்களால் மங்கள சாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசங்களுக்கெல்லாம் சென்று வரலாம் துலாம் ராசிக்காரர்கள். குருனா என்னங்க, நமக்கு எல்லாத்தையும் வழிகாட்டி இப்படி இப்படி பாரம்பரியம், இப்படி இப்படி முறை அப்படி சொன்னவர்கள், அவர்களையெல்லாம் வழிபாடு பண்ண பண்ண துலாம் ராசிக்கு மேன்மையான பலன்கள் உண்டு. எப்பயுமே வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி அன்போடு உபசரிக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் இந்த குரு பார்வையினால் அன்னதானம் செய்து மகத்தான செல்வங்களையும் செல்வாக்குகளையும் பெற காத்திருக்கிறீர்கள். ஆக துலாம் ராசிக்கு மிகப்பெரிய பொன்னான காலம் குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக அமையட்டும். வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குருவே துணை.